Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ADGP Kalpana அவங்களுடைய அலுவலகத்தில் அந்த அவங்களுடைய அறை மட்டும் வந்து தீக்கிரையாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அது தொடர்பாக இவங்களும் வந்து நிறைய விஷயங்களை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. எனக்கு வந்து கொலை முயற்சி மாதிரி இது தோணுது, பர்பஸாக இதை பண்ணின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பக்கம் இல்லை, இதில் எந்த ஒரு காரணமும் இல்லை, பின்புலம் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பக்கத்துல இருந்து சொல்லப்பட்டது. இப்போ அது தொடர்பாக என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்குது?
2024 ஜூலை 29ஆம் தேதி அந்த தீ விபத்து சம்பவம் நடைபெற்றிருக்குது. இது தொடர்பாக ஆகஸ்ட் 14ஆம் தேதி ADGP Kalpana Nayak வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு USRB அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறதுல சில முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 5 பேர் நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்தை நாடும் பொழுது அதன் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து 30/1/2024 வந்து இதை என்னென்ன ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி சில விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சி நான் வச்சுருந்தேன், இங்கே முறைகேடுகள் நடந்திருக்கு, இடஒதுக்கீடு முறை சரியாக பின்பற்றப்படலை, சாதி பார்த்து சில நியமனங்கள் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவங்க எழுப்பியிருக்காங்க. எழுப்பியதன் அடிப்படையில் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கும் அப்படின்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. இதுக்கு வந்து 2 விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. ஒன்று வந்து என்னென்னா, நான் இந்த மாதிரி சொன்ன அடுத்த நாள் வந்து என்னுடைய அது அந்த தீ விபத்து நடந்திருக்கு. தீ விபத்து நடந்த அடுத்த நாளே ரிவைஸ்டு லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல், ஒப்புதல் இல்லாமல், என் பார்வைக்கு வராமலே வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ம்
இது ஏன்னு தெரியல. சரி, ஒரு 15 நாள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். எதுவுமே நடக்கலை. அதனால் வந்து இப்போ நான் வந்து புகார் கொடுக்குறேன்னு தான் ஆகஸ்ட் 14 அதில் புகாரில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வந்து 2 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து காவல்துறை நேற்று டிஜிபி சைட்லேருந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, USRB சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. USRB சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் முகாந்திரம் இல்லை, அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
டிஜிபி சைடில் வந்து என்ன சொல்கிறாங்க, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் கொடுத்தோம், இவ்வளோ பேர் விசாரித்தாங்க, அந்த ஒரு ஆஃபீஸர் பேர் சொல்லி இவர் விசாரித்தார், டீம் போட்டோம், 31 பேரை விசாரிச்சிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து சில டீட்டெயில்ஸை வந்து வழக்கம் போல் கசிய விட்டுருக்காங்க.
ம்
அதில் வந்து அந்த ஏசி ஒன்று அது சாம்சங் ஏசின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று அது ப்ளூ ஸ்டார் ஏசின்னு சொல்லப்படுது. அது சரியாக தெரியல.
ம் ம்
அடுத்தபடியாக அந்த ஏசி வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து இவங்களை பொறுத்த அதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, கல்பனா நாயக் அவங்க வந்து ரூமு சில்லுன்னு இருக்கணும், நான் வரத்துக்கு முன்னாடி ஏசி போட்டு ரூமை சில்லுன்னு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால் காலைல 9:30 மணிக்கே ஏசி போட்டுருவோம், அவங்க எத்தனை மணிக்கு வேணால் வரலாம், வந்துட்டு போனாலும் 4:30 மணி வரைக்கும் நாங்கள் வந்து ஏசி ஆன்லேயே வச்சுருப்போம், அது கண்டினியூஸாக ரன்னில் இருந்துச்சு, ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லை, அதனால ஷார்ட் சர்க்யூட் ஆச்சு அப்படின்னு ஏஎம்சியில் சொன்னாங்க அப்படின்னு. ஒன்று ப்ளூ ஸ்டாரா இல்லை சாம்சங்கா அப்படின்னு தெரியல, ஒவ்வொரு தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க.
ம்
What ever maybe, அதை விட்டுருவோம். இப்போது அந்த கேள்வி எங்கேருந்து வருது? சரி, ஏசியை பராமரிக்கணும்னா யார் பராமரிக்கல, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த கேள்விக்கு எல்லாம் இருக்குல்ல.
இப்போ 31 பேர்கிட்ட விசாரணை நடத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சிறப்பு விசாரணை அடுத்து நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. விசாரிச்சிருக்கோம், விசாரித்த வரைக்கும் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதில் 2 கேள்விகள் வருது. என்ன அப்படின்னா, 31 பேரை விசாரிச்சிருக்கீங்கன்னா புகார் கொடுத்ததை அந்த அதிகாரி ADGP அப்போ அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க நேற்று சொல்லும்போது கூட வந்து அந்த ரிப்போர்ட்டை பற்றி, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தீயணைப்புத்துறையோ அந்த எக்ஸ்பர்ட்ஸோ சொன்ன ரிப்போர்ட்டை பற்றி எனக்கு எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது இன்றைக்கி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்லையும் quota இருக்குன்னு நினைக்கிறேன். New Indian Express Times of India ஏதோ ஒரு இங்கிலீஷ் பேப்பரில் எனக்கு வந்து அந்த அறிக்கையை பற்றி எனக்கு எந்த தகவலும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணப்படல. ஒருவேளை அவங்க தவறாக புரிந்து கொண்டிருந்தால் கூட நீங்கள் விசாரிச்சிருக்கோம், இல்லை மேடம் இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் விசாரிச்சிருக்கோம், இந்தாங்க ரிப்போர்ட்டு அப்படின்னு கொடுத்தோம்னா அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வெளியே லீக் ஆனதுக்கு யார் காரணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை ஏற்படுத்துது. என்னென்னா, காவல்துறைக்குள்ளே குரூப் குரூப்பாக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. இதை வந்து பல நேரங்களில் வந்து பலர் குற்றச்சாட்டியிருந்தாங்க. இப்போ இது வெளிப்படையாக தெரியுதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ஒன்று, ஸோ விசாரணை நடத்தியிருந்தா ஒன்று அவங்களும் விசாரிச்சிருக்கணும். இந்த மாதிரி புகார் கொடுத்தீங்க, எத்தனை அடிப்படையில் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டுன்னு அப்படிங்கிற விஷயம் இருக்கும்.
ம்.
அதை சொன்ன மாதிரி தெரியல. ரெண்டாவது, விசாரித்ததுக்கான அந்த ரிப்போர்ட்டும் அவங்கள்ட்ட கொடுக்கல. இப்போ வந்து கம்ப்ளைண்டன் தான் அவங்க, ஓகேவா? அவங்க போலீஸ் ஆஃபீஸர் இருந்தாலும் கம்ப்ளைண்டன்ட், நீங்கள் கம்ப்ளைண்டன்ட் உங்கள் பேரில் நாங்கள் வந்து இந்த மாதிரி விசாரிச்சிருக்கோம், விசாரணையோட காப்பி தான் அப்படின்னு யாருக்காக புகார் கொடுத்தாலும் காவல்துறை சொல்லணும்ல, இல்லை இப்படி அப்படின்ட்டு அந்த மாதிரி கொடுத்த மாதிரி தெரியல அப்படிங்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் என்ன கேட்குறாரு அப்படின்னா, அந்த நியமனங்கள் போட்டிருக்காங்கல்ல, அடுத்த நாள் நியமனங்கள் அதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாரு.
ம்.
ஸோ அந்த முறைகேடுகளை இது பண்ணுறதுக்காக, இவங்களை அச்சுறுத்துறதுக்காக இது நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு டோனில் கேட்குறாங்க.
இது பண்றதுக்கு. ம். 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 ம்.
ஸோ சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு பாஜகவும் மதிமுகவும் கேட்டிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சம்மந்தப்பட்ட அந்த பெண் அதிகாரி கல்பனா நாயக் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண். அதுபோக வந்து அவங்களுடைய தந்தையாரும் வந்து காவல்துறையில் உயரிய பொறுப்பில் இருந்து ஓய்வு பெற்றிருந்திருக்கார். அவருடைய கணவர் இப்பவும் தமிழ்நாடு அரசில் காவல்துறை அதிகாரியாக பொறுப்பேற்று பணியில் இருக்கிறார். அவரும் ஒரு ADGP ரேங்க்ல இருக்கார். அவரும் ஒரு IPS officer அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இது வந்து இப்போது வெளியே வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை, வெளியே வந்துருச்சு அப்படிங்கும்போது இதை எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ ADGP அப்படிங்கும்போது அவங்க வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலாக வருவாங்க. ஸோ பிஜேபி இதை பொலிட்டிக்கல் டூலாக யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்.
ரெண்டாவது, National Commission for Schedule Caste NCSC அவங்க இதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அவங்க பொலிட்டிக்கலாக இப்போ எதுவுமே இல்லைனா கூட பொலிட்டிக்கலாக அதை ட்விஸ்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கனால ஒன்று இது வந்து ஜுடிஷியல் என்கொயரிக்கு ஆர்டர் பண்ணலாம், இல்லை சிபிஐ என்கொயரிக்கே கொடுக்கலாம், கவர்மெண்ட்டே வாலண்டியராக கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் பிஜேபி இதை வந்து கையில் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. இன்னொன்று, இங்கே இருக்க தலித் கேடர்ஸ் இருக்காங்க, அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த காவலர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மரியாதை கொடுக்கப்படுது அப்படிங்கிற விஷயம்.
ம்
ஏற்கனவே BK Ravi நினைக்கிறேன், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் போட்டிருந்து அப்புறம் திருமாவளவன் வந்து முதலமைச்சர் கிட்ட அதை முறையிட போகும்போது அவசர அவசரமாக அவருக்கு வேறு பணி கொடுக்கப்பட்டு மாற்றப்பட்டு கடைசியில் அவர் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு இப்போ காங்கிரஸ் கட்சியில் இணைஞ்சிட்டார். அவர் வந்து அதர் ஸ்டேட் கேடர், தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். பீகாரோ சம்திங் ஏதோ நினைக்கிறேன். அவர் இப்போ அந்த ஸ்டேட்டுக்கு போயிட்டார், காங்கிரஸில் இணைஞ்சிருக்கார் ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது போக இன்னொன்று வந்து பத்திரிகையாளர் மணி வந்து பல நேரங்களில் கோட் பண்ணுவார், காவல்துறைக்குள்ளே குரூப்பிசம் இருக்குது அப்படிங்கிறத பல நேரங்களில் காட்டுறாங்க.
ம் ம்
கள்ளக்குறிச்சி விஷயமா இருக்கட்டும், எல்லண்டோக்கு எதிராக இன்டெலிஜென்ஸ் நியூஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் சொல்லுவார். அதில் வந்து மிக முக்கியமாக அவர் பாயிண்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, கடந்த ஆண்டு 2023 நினைக்கிறேன், 23 ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு சம்பவம் நடைபெறுது. என்னென்னா, ஒரு தனியார் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு முதலாளி, சில 100 கோடிகளுக்கு சுமார் 100 கோடிகள் கிட்ட சொத்து வச்சிருக்கக்கூடிய நபர், அவரை வந்து அவருடைய நிறுவனத்துக்கும் அவருக்கும் அவரோட பார்ட்னருக்குமான தகராறுல காவல்துறை வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுக்கப்படுது. அது ஆக்சுவலாக அந்த கம்பெனி லாஸ் ட்ரிபுனலில் அந்த கேஸ் போய்கிட்டு இருக்கு, ப்ளஸ் ஹைகோர்ட்லேயும் கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த 2 கிளாஸ் ஆகி கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் விசாரிக்கக்கூடாதுன்னு சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருந்து எல்லண்டோவோ சாரி கிரைம் பிரான்ச்சோ எல்லண்டோவோ பார்த்துட்டு இருந்தாங்க, மேபி சிசிபி பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ம்
அதை சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. சிபிசிஐடி கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வருது. இதுவும் இப்போ தமிழ்நாடு காவல்துறை தான், இதுவும் தமிழ்நாடு காவல்துறை தான், ரெண்டும் ஹோம் செக்ரட்டரிக்குள்ள தான் வருது.
ம் ம் ம்
அந்த ஹோம் செக்ரட்டரி சிஎம் கீழே தான் வராரு. உங்ககிட்ட இருக்க ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டே நீங்கள் வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ காவல்துறை எப்படி இருக்குது? அப்போ அதில் என்னவோ சம்திங் ஏதோ இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது.
ம் ம்
நம்ம நிறைய வழக்குகள் பார்த்துட்டோம், பேசினோம். ஸோ இது வந்து ஒரு வந்து வெளியே அடுத்த இடத்துக்கு வந்து காவல்துறையில் இருக்க பிரச்சனைகளை வெளியே காட்டுறதுல அடுத்த இடத்துக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. அவங்க வந்து இப்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர், இல்லை கவர்மெண்ட் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க.
இல்லை, இதுக்கு வந்து இப்போ சிபிஐ விசாரணை கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துருவாங்களா? கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இவங்க தான் வந்து எந்த முகாந்திரமும் இல்லை, அவங்கள கொலை முயற்சி பண்ணதுக்கான அந்த இது எதுவுமே இல்லைன்றாங்களே.
இல்லை இப்போ அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி அவங்க ஏற்றுக்கல, இல்லை சம்மந்தப்பட்ட அந்த அதிகாரி ஏற்றுக்கலன்னு அவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த ஆட்சி, அதாவது காவல்துறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஆட்சிகள் மாறினாலும் சரி காவல்துறை வந்து அவங்களுக்கான அந்த ஒரு இதில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த ஆட்சியில் 2 பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லை நடந்துச்சு. ஒன்று வந்து ராஜேஷ் தாஸ், இன்னொன்று வந்து இன்னொரு காவலர். அதிமுக ஆட்சியில் வழக்கு போட முடியாமல் அந்த ஐபிஎஸ் அதிகாரி கோர்ட்டுக்கு போனாங்க. அவங்களால பல முடிஞ்சிச்சு. இன்னொரு அதிகாரிக்கு முடியாமல் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. 2 பேருமே இன்றைக்கி ரிட்டையர் ஆகிட்டாங்க.
புகாருக்கு உள்ளான குற்றம் சாட்டப்பட்ட 2 பேரும் வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க.
ம்.
ஒருத்தர் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கார் நினைக்கிறேன். ராஜேஷ் தாஸ் ஜெயிலில் இருந்தால் இப்போ பெயில் வாங்கியிருக்கலாம், நடுவில் பெயில் வாங்கிட்டு முன்ன பண்ண போயிட்டு வந்தார். இதில் 2 பேர்த்துக்குமே எந்த ஒரு தடையும் இல்லாமல், ஓகேவா, காவல்துறையில் அதிமுக ஆட்சியில் தப்பு நடந்துச்சு, வழக்கு பதிய விடாமல், வழக்கே பதியாமல் அதிமுக ஆட்சி அந்த காவலர்களை பாதுகாத்துச்சு. அதே காவலர்கள் திமுக ஆட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக ரிட்டையர் ஆகிட்டு போகிறாங்க. அவங்களுடைய ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்துருக்குது. அவரை டிஸ்மிஸ் பண்ணி அவருடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கட் பண்ணியிருக்கணும். ஆனால் அவருக்கு விஆர்எஸ் கொடுத்து அவரை பீஸ்ஃபுல்லாக ரிட்டையர் பண்ண வச்சாங்க இந்த கவர்மெண்ட்டில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொன்று, பொள்ளாச்சி விஷயத்தை பேசுவாங்க. அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் பேசும்போது இந்த பக்கம் பொள்ளாச்சி விஷயத்தை பேசுவாங்க. பொள்ளாச்சி விஷயத்தை பேசும்பொழுது அங்கே வந்து ஒரு எஸ்பி இருந்தார், அவர் மேலே கேஸ் இருந்துச்சு. இப்போ பொள்ளாச்சி விவகாரத்தில், சாரி, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் 25 லட்ச ரூபாய் இழப்பீடு கொடுக்க சொன்னாங்கல்ல அந்த மாணவிக்கு, அதே மாதிரி வந்து பொள்ளாச்சி கேஸ்லையும் கொடுக்க சொன்னாங்க. அதில் என்ன சிக்கல் அப்படின்னா, காவல்துறை அதிகாரி கிட்ட அந்த பர்டிகுலராக ஒரு அதிகாரியை பாயிண்ட் பண்ணியே கூட சொன்னாங்க, அவர் தான் வந்து விக்டிம்ஸோட பேர்லாம் லீக் பண்ணார் அப்படின்னு.
ம்.
அவர் பேர் ஆர் பாண்டியராஜன் நினைக்கிறேன், if I'm not wrong. அவர் வந்து ஏற்கனவே வந்து டாஸ்மாக் எதிராக போராடிய பெண்களில் ஒரு பெண்ணை அறைந்து அவங்களுக்கு செவி கேட்கும் திறன் போச்சு. அவரை பொள்ளாச்சி கேஸில் போடக்கூடாதுன்னாங்க, அவரை மீறி போட்டாங்க. டிஎஸ்பியாக இருக்கும்போது அந்த பெண்ணை அறைந்த சம்பவம், எஸ்பியாக இருக்கும்போது வந்து அந்த பொள்ளாச்சி கேஸில் விக்டிம் பேரை சொன்னார். இப்போ அவர் முதலமைச்சருடைய தொகுதியான கொளத்தூரில் டிசியாக இருக்கார். ஸோ இங்கே காவல்துறை எந்த ஆட்சி வந்தாலும் அவங்களுக்கான அந்த ஒரு என்ன சொல்ல முடியும், அதிகார வரம்பு தக்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சீரியஸ்லி இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்துகிட்டு இருக்கு. அரசு வந்து இதை ஹேண்டில் பண்ணலை அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு எஸ்கலேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
அடுத்ததாக நம்ம பேச போகிற விஷயம் வந்து இதை என்ன மாதிரியான இது கரெக்டே இல்லை, இது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறதா, இல்லை இதில் வேறு ஏதாவது சூழ்ச்சமம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. 48.95 கோடி கல்விக்கடனை வந்து அரசு ரத்து பண்ணியிருக்குது. ஒரு பக்கம் இது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வேற ஏதாவது இல்லை இப்படி சூட்சமம் வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயமா?
ரூபாய் 49.95 கோடி ரூபாய் கல்வி கடன் ரத்து. இந்த செய்தி வந்து ஃப்ளாஷில் வந்துச்சு. ஓகேவா? நேற்று அந்த செய்தி வரும்போது எடுத்த உடனே பார்க்கும்போது வந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பட் அந்த 48 கோடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தேடும்போது திமுகவோட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க கல்வி கடன் ரத்து அப்படின்னு. என்ன கல்வி கடன் ரத்துனாங்க, இந்த பக்கம் இதை சொல்லியிருக்காங்க, சரி என்ன விஷயம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதிதிராவிடர்கள், பழங்குடியினர்கள், கிறிஸ்துவ ஆதிதிராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி 3 போட்டு 1970கள் சம்திங் ஒரு வருஷம் போட்டு அதுலேருந்து 2010 வரைக்கும் ஒரு கட் ஆஃப் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், அப்புறம் இன்னொன்று 78 நினைக்கிறேன், 78லேருந்து 23 வரைக்குமான அந்த ஒரு விஷயம் இந்த ஆண்டுக்குள்ளே படித்தவர்களுக்கான கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு அந்நியவனாக இருக்கே அப்படின்னு தேடி பார்க்கும்பொழுது தான் அரசு செய்தி குறிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, உரிய ஆவணங்கள் இல்லாததால், கடன் பெற்ற விவரங்கள் தெரியலை, கடன் வசூலிக்க முடியலை அப்படிங்கிற காரணத்தினால கடன் கொடுத்த விவரமும் இல்லை, கடன் வசூலிக்கிறதுக்கு எங்களால் முடியல, அதனால அந்த காசை தள்ளுபடி பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்களே ஒழிய இது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன அந்த விஷயம் கிடையாது.
ம் ம்
இது அரசினுடைய நிர்வாகமின்மை தான் சுட்டி காட்டுது.
நான் கூட வந்து சரி ஏதோ நல்லது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நினச்சேன். சரி சொன்னதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அப்படி இல்லையா?
டிஏபிஆர் சொன்ன தகவல் இதுதான், செய்தி குரூப்பில் அப்படி தான் போட்டிருக்கு.
ரைட்டு. இது போக வந்து இந்த பக்கம் அப்படியே போனால் மருத்துவத்துறையில் ஏதோ 658 சிறப்பு மருத்துவர், அதாவது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக ஏதோ இன்டர்வியூலாம் வச்சு நடத்துகிறாங்க. நம்ம வேற ஏற்கனவே பேசியிருந்தோம், மருத்துவத்துறையில் நிறைய போஸ்டிங்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டாங்கன்னு. ஒருவேளை அதை ஏதாவது நிரப்புறதுக்கான வழியை பார்க்குறாங்களா?
ஸோ நம்ம கடந்த ஆண்டே வந்து நம்ம அதிகமாக வந்து மாசுவை பேசியிருப்போம்.
ஆமாம்.
ஸோ மாசு வந்து சரியாக வேலை பார்க்கல, நியமனங்களை இது பண்ணால் அவர் வந்து ஜனவரியில் நாங்கள் வந்து ஃபில்ஃபில் பண்ணுவோம் ஃபில்ஃபில் பண்ணுவோம்னாரு.
ம் ம்
என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நம்மளே கூட நக்கலாக கேட்டிருந்தோம். 688 போஸ்டிங் வந்து போட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. சரி ஓகே போட்டுட்டாங்களே பரவாயில்ல அப்படிங்கும்போது தான் இன்றைக்கி தி ஹிந்துவில் செகண்ட் பேஜில் டாப்பில் வந்திருக்கும், ரைட் சைட் டாப்பில் வந்திருக்கும். என்ன அப்படின்னா doctors opposes 658 appointments for specialist post அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா எதுக்கு இதை அப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா legal coordination committee for government doctors அப்படிங்கிற அமைப்பு வந்து எதிர்க்கிறாங்க. அவங்க வந்து இது தொடர்பாக வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 658 நியமனங்கள் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுகளுக்கு ஏகப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட்டுகளுக்கு கொடுத்துருக்கீங்க, பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் இதுக்கு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு ஒன்று இருக்குது, முறையாக நீங்கள் வந்து அது கால்ஃபார் பண்ணி எல்லாம் பண்ணணும். ஆனால் எதுவுமே பண்ணாமல் வாக்கின் இன்டர்வியூவில் டாக்டர்ஸை எப்படி தேர்வு செஞ்சீங்க அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. வாக்கின் இன்டர்வியூங்கிறது ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கு, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸில் எப்படி வாக்கின் இன்டர்வியூஸ் வைக்கிறீங்க?
ம் ம் ம்
இன்டர்வியூஸ் இருக்கும், அது வந்து ஃபைனல்ஸ் ரவுண்டில் தான் இருக்குமே ஒழிஞ்சு ரிட்டர்னு ப்ரிலிம் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் வாக்கின் இன்டர்வியூஸை கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி அடாப்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தபடியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாக்கின் இன்டர்வியூஸுங்கிறது வந்து யாரை வேணால் எப்படி வேணால் நியமனம் பண்ண முடியும், அந்த இன்டர்வியூ எடுக்கிறவருடைய அந்த தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளுக்கு உட்பட்டு அப்படிங்கும்போது ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கவங்களோட சீனியாரிட்டி அடி வாங்கும், அது போக புதுசாக படிச்சுட்டு வரவங்களுடைய விஷயங்கள்லாம் பிரச்சனை வரும்.
ம் ம்
இப்போ படிச்சிருப்பாங்கல்ல, இப்போ பாஸ் அவுட்டாக இருந்திருப்பாங்க, அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால் இதை வந்து ஏற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க.
ம் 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 ம்
பட் என்ன அப்படின்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நல்லது நடந்துச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம், ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது
ம். என்னங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்தாலும் வந்து வெளியில பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, உள்ள போனா வந்து அந்த கள்ளிக்கடன் மாதிரி இதுவும் வந்து உள்ள சூட்சமா இருக்கும் போலயே.
எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
சரி ரைட்டு. பொங்கல் முடிஞ்சு ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போகுது. இந்த பரிசு தொகுப்பு அது மாதிரிலாம் கொடுத்தாங்கல்ல, அது நியாய விலைக்கடை தவிர்த்து இன்னும் ஒரு சில இடங்கள்லையும் வந்து அது மாதிரியான பரிசு பொருட்கள்லாம் வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அதில் ஏதாவது வியாபாரமாகாத விற்காத பொருள்களுக்கான லிஸ்ட்லாம் ஏதாவது இருக்குது இல்லை அது தொடர்பாக விஷயங்கள் எதுவும் இருக்குங்க?
அதாவது வந்து என்னென்னா, கூட்டுறவு சங்கங்கள் சார்பாக ரேஷன் கடையில் வந்து பொங்கலுக்காக பொங்கல் பேக்கேஜ்னு விற்றாங்க. ஓகேவா? இது வருஷம் வருஷம் விற்பாங்க.
ம் ம் ம்
இந்த கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்து நடத்த கடைகளில் சூப்பர் மார்க்கெட்ஸ் இருந்துச்சு, அமுதம் அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அது போக ரேஷன் கடைகளும் இருக்குது. அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா பொங்கலுக்கு வந்து வருஷம் வருஷம் பேக்கேஜஸ் விற்பாங்க. இனிப்பு பொங்கல், சக்கரை பொங்கல் சம்திங் ஏதோ ஒன்று 199 ரூபா, சிறப்பு பொங்கல் அப்படின்னு வந்து 499 ரூபா, அடுத்து வந்து பெரும் பொங்கல் அப்படின்னு 999 ரூபா, 1000 ரூபா வச்சுட்டு அந்த 199 ரூபா பேக்கேஜில் 7 பொருட்கள் இருக்கும்.
ம் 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 ம்
499 ரூபா பேக்கேஜில் 17 பொருட்களோ 19 பொருட்களோ இருக்குது. இதில் வந்து 34 பொருட்கள். இந்த பேக்கேஜஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. ஸோ இதில் ஒரு சில கடைகளில் வந்து விற்கலை. ஸோ 5 பாக்கெட்டு 10 பாக்கெட்டு விற்காமல் இருக்குது அப்படின்னோன்னா இப்போ அந்த பேக்கெட்டை உடச்சி பிரித்து லூஸில் அதை விற்று காசை கொடுங்க அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதில் பிரச்சனை இல்லை. சரி, நீங்கள் விற்று காசு கொடுக்க போகிறீங்க, விற்றீங்கன்னா கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பிரச்சனை இல்லை.
ம் ம் ஆமாம்,
ஆனால் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணி அதுக்கு ரேட்டு போட்டு விற்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் காசு கட்டு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க.
விற்கிறதுக்கு முன்னாடி எப்படிங்க காசு கட்ட முடியும்?
அதுதான் வந்து இப்போ அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ அரசு இது சொல்கிறதே எங்களுக்கு வினோதமாக இருக்குது. நாங்கள் வந்து ரேஷன் கடையில் இதை விற்றுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதை விற்கிறதுக்கு முன்னாடி காசு கட்டுறது சொல்கிறதுங்கிறது வந்து எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் வந்து நம்ம
இல்லை, இன்னொன்று இப்போ அது யார் கை காசை போட்டு இது பண்ணுறதுன்னு இருக்குது. ரெண்டாவது, இப்போது ஒரு 50 பேக்கேஜ் வந்து விற்காம இருக்குது. இப்போ அதை அவங்க விற்க போகிறாங்க அப்படின்னா இவங்க அந்த 50 பேக்கேஜுக்கான காசை முதலே கட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த 50 பொருளுக்கான காசை அவங்க கட்டினதுக்கப்புறமும் அதில் வந்து ஒரு 10 பாக்கெட்டோ இல்லை 40 பாக்கெட்டோ விற்றுருக்கு அப்படின்னா அந்த மீதி 10 பாக்கெட் விற்கிற வரைக்கும் அவங்களுக்கான அந்த காசுங்கிறது வந்து வராதுல்ல.
ஸோ அதுதான் இப்போ வந்து எங்கேருந்து அவங்களே வந்து மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க வந்து 10 பாக்கெட்டுக்கு போட்டுட்டு சப்போஸ் அது விற்கலைன்னா என்ன அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்
ஸோ இதை கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணியிருக்காங்க. அரசு செவிசாய்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். செவிசாய்ச்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ரைட். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே வந்து நல்ல விதமாக இருக்கிற மாதிரி இருந்து உள்ளே வந்து சூட்சமத்தை வச்சிருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.